என்னுடைய ஜாதக வகுப்புல நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். சனி கேது இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்தால் முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது ஜாதகத்துல உண்டு அப்படிங்கிற ஒரு பதிவை நான் கொடுத்துருக்கேன். சனி வக்கரம் பெற்ற நிலை அப்படின்னு சொன்னாலே மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி நகர்ந்து கும்ப ராசிக்கு வருவார். அப்ப கும்ப ராசிக்கு வருகின்ற பொழுது சனி சந்திர சேர்க்கை, அதாவது இந்த சன்னியாசி யோகம் என்ற அமைப்பு என்பது ஜாதகத்துல ஏற்படும். அப்ப சனி சந்திர சேர்க்கை என்பது ஏற்பட்டு எந்த இடத்துக்கு வருவாருன்னு பார்த்தீங்கன்னா காற்று ராசியான கும்ப ராசிக்குள் நுழைந்து விடுவார் சனி. அப்ப காற்று ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். மிதுனமும் காற்று ராசி தான், அதுக்கு அடுத்த காற்று ராசியான துலாம் ராசி. அப்ப சனி வக்கரம் பெற்ற நிலையில சந்திரனுடன் இணைகின்ற பொழுது காற்று ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமான கேதுவுடன் இணைவார். அப்ப சனி கேது இணைவு என்பது ஒரு ஜாதகருக்கு முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது ஏற்படுகிறது.